அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் ஐம்பத்தி ஆறு எது உயர்ந்த நெறி என்று சொல்லுகிற செய்யுள். முந்தை எழுத்தின் வரவு உணர்ந்து பிற்பாடு தந்தையும் தாயும் வழிபட்டு வந்த ஒழுக்கம் பெருநெறி சேர்தல் இம்மூன்றும் விழுப்ப நெறி தூராவாறு என்று சொல்லுகிறார். முந்தை எழுத்தின் வரவுணர்ந்து என்றால் இளமை பருவத்திலேயே கல்வியை கற்பது என்பது. இளமை பருவத்திலேயே கல்வியை கற்பதும், கற்ற கல்வி என்ன சொல்லிக் கொடுக்கும்? அப்பா அம்மாவை வணங்க சொல்லும். அப்படி தாய் தந்தையரை வணங்குவதும், பெரியோர்களை சேர்ந்து ஒழுக்கத்தோடு இருப்பதும் ஆகிய மூன்றும் உயர்ந்த நெறியாக கருதப்படும் என்று சொல்லுகிறார். நல்ல இளமையிலேயே படிக்க வேண்டும், தாய் தந்தையரை மதிக்க வேண்டும், ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய பெரியவர்களோடு கூட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் அது சிறந்த நெறியாக இருக்கும் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். முந்தை எழுத்தின் வரவு உணர்ந்து பிற்பாடு தந்தையும் தாயும் வழிபட்டு வந்த ஒழுக்கம் பெருநெறி சேர்தல் இம்மூன்றும் விழுப்ப நெறி தூராவாறு. நன்றி, வணக்கம்.